ஆனா சோனாலி இப்ப லாஸ்ட் ஒரு 2 இயரா ட்ரெண்ட் ஆயிட்டு தான் இருக்கு.
சரிங்க,
சோனாலியோட மெயின் அட்வான்டேஜே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கொத்திக்கிற பிரச்சனை கிடையாதுன்னு, சுத்தமா கொத்திக்கிற பிரச்சனை கிடையாது.
சுத்தமா கிடையாது. சரி,
வந்து இன்னைக்கு ஒரு கோழி ஒரு 100 கோழி இருக்குன்னா 100 கோழிக்கு வந்து 9 கிலோ பொட்டை கோழி மட்டும் இருந்தா 9 கோழி, சேவல் கலந்து இருந்தா 10 கிலோ.
ஓகே. 9 கிலோ. ஓகே.
இந்த 10 கிலோ ஈவினிங் டைம்ல வந்து நீங்க கம்பு மட்டுமே கூட கொடுக்கலாம்.
10 கிலோ. ஓகே,
கம்போட கொஞ்சோண்டு கடல புண்ணாக்கு கலந்து கொடுத்தாவே உங்களுக்கு 50%. அதுல இப்ப செலவு எவ்வளவு தெரியுமா வருங்க?
சரிங்க.
வெறும் 1.5 ரூபா தாங்க அடக்கம் வரும்.
இதை விடவும்
பண்ணலாம். இன்னைக்கு பெரிய வால்யூம் நல்லாவே நடந்துட்டு இன்னைக்கு எக்ஸ்போர்ட் வரைக்கும் இன்னைக்கு டன் கணக்குல கேக்குறாங்க.
ஓகே. உழவுக்கு கை கொடுப்போம். தமிழ் பேசும் அனைத்து நல்லுள்ளங்களையும் நம்ம pannaikkaran குடும்பத்திற்கு அன்போடு வரவேற்கிறேன். நான் உங்கள் நிதிஷ். மார்க்கெட்ல எங்க திருடினாலும் நாட்டுக்கோழி முட்டை இருக்கா, நாட்டுக்கோழி முட்டை இருக்கா அப்படின்னு எல்லாரும் தேடிக்கிட்டே இருக்காங்க. பெருவிட முட்டை தான் வேணுங்கிறாங்க, சிலர் சிறுவிட முட்டை தான் வேணுங்கிறாங்க. ஒரிஜினல் நாட்டுக்கோழி முட்டைன்னு சொல்லியே நிறைய பேர் நம்மளை ஏமாத்திட்டு இருக்காங்க. உண்மையா இல்லையா? நீங்களும் இந்த வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிருப்பீங்க. அப்போ பெருவடையிலிருந்து சிறுவடையிலிருந்து ஒரிஜினல் நாட்டுக்கோழி முட்டைகளை தயாரிச்சு, அதாவது முட்டைகளை உற்பத்தி பண்ணி அதை வந்து கமர்ஷியலா வியாபாரம் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டா கொஞ்சம் சோகமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா அது பாசிபிளே இல்லைங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா பெருவடையிலிருந்து வர முட்டைகள் எல்லாமே வந்து குஞ்சு உற்பத்திக்கு கொண்டு போயிடுறாங்க. சிறுவடையிலிருந்து வர முட்டைகள் எல்லாம் சிறுவடை பண்ணையாளர்கள் வந்து குஞ்சு உற்பத்தி கொண்டு போயிடுறாங்க. அப்ப எதை தாங்க சாப்பிடுறது? நம்ம குழந்தைகளுக்கு நல்ல சத்தான ஆரோக்கியமான முட்டைகளை கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இது ஒரு கேள்விக்குறியா இருக்கு. அதற்கான ஒரு மாற்று தீர்வா தாங்க வந்திருக்கு இந்த சோனாலி கோழி. சோனாலி கோழி அப்படின்னா என்ன அப்படின்னு உங்களை மாதிரி தான் நானும் யோசிச்சேங்க. அது என்ன அப்படிங்கிறத வந்து நேரடியா போய் ஒரு பண்ணையாளரை சந்திச்சு சோனாலினா என்ன, அது எங்கிருந்து உருவான பிரீடு, எப்படி அதுல வந்து முட்டை உற்பத்தி திறன் அதிகமா இருக்கு அப்படிங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த முட்டை அப்படின்னு எல்லாருமே சொல்லுவீங்க, கடக்நாத் இருக்கு, கைரளி இருக்கு, BV 380 இருக்கு, இன்னும் சொல்ல போனா ரெட் ஐலாண்ட், இப்படி ஏகப்பட்ட வகைகள் இருக்குன்னு சொல்லுவீங்க. அது எல்லாத்துலயும் விட இந்த சோனாலில என்ன தனிச்சிறப்பு அப்படிங்கிறத பண்ணையாளர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போறேங்க. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னு கேட்டீங்கன்னா தருமபுரிக்கு பக்கத்துல இருக்கிற சரவணன் அப்படிங்கிறவரோட பண்ணைக்கு தான் வந்திருக்கோம். இவர் என்ன பண்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த சோனாலி கோழிகளை தொழில் முறையில எடுத்து வளர்த்திக்கிட்டு இருக்காரு, குஞ்சுகளையும் உற்பத்தி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அவரை சந்திச்சு இந்த முட்டை உற்பத்தி பத்தி முழுசா கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதுக்கு முன்னாடி எப்பவும் நான் சொல்றதாங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்கள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. வீடியோக்குள்ள போலாங்களா?
பிரதர் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் பிரதர், நல்லா இருக்கண்ணே.
நல்லா இருக்கீங்க. முதல்ல உங்களுடைய பெயர், நம்மளோட பண்ணை எங்க அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பத்தி கொஞ்சம் வியூவர்ஸ்க்காக சொல்லுங்களேன்.
அண்ணா நம்ம என் பேர் வந்து சரவணகுமார்ண்ணே. நம்ம ஃபார்ம் நேம் வந்து SK நாட்டுக்கோழி ஃபார்ம்.
சரிங்க.
இது இருக்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா தருமபுரிங்க.
ஓகே, தருமபுரி.
தருமபுரியிலேருந்து நெக்குந்தின்னு ஒரு வில்லேஜில் இருக்குங்கண்ணே.
Okay okay. இங்க பேசிக்கா நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம் பிரதர்?
ஆனால் நாம் பண்ணுறதுன்னா ஃபார்மிங் ஐட்டத்தில் எல்லா ப்ரீடும் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே, சரிங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா சோனாலி பண்ணுறோம், வான்கோழி, கினிக்கோழி, வாத்து, அசில் கிராஸ் பண்ணுறோம்.
ஓகே
அசில் கிராஸ்லேயே நம்ம பெருவடன்னு ஒரு புது ரகம் ஒன்று பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே,
இது போக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரிராஜா, கிராமப்பிரியா, வாத்துல வந்து ஒயிட் பேக்கின் மட்டும் பண்ணிட்டு இருக்கோம்ண்ணே.
சரி. ஓகே, ஒயிட் பேக்கிங்கும் பண்ணிட்டு இருக்கோம்,
இதுல கடகநாத்தும் நம்ம ஸ்பெஷலாக பண்ணிட்டு இருக்கோம்.
ஸ்பெஷலாக பண்ணிட்டு இருக்கோம்.
ஆமாங்க,
பிரதர், எல்லா கோழி இனமும் வந்து நம்ம ஏற்கனவே கேள்விப்பட்டிருப்போம். இந்த சோனாலி அப்படிங்கிறது புதுசா இருக்கே, இது என்னது இது?
ஆமாங்கண்ணே. ஆனால் சோனாலி இப்போ லாஸ்ட் ஒரு 2 இயராக ட்ரெண்ட் ஆகிட்டு தான் இருக்கு.
சரிங்க.
சோனாலின்றது ஒண்ணுமே இல்லைண்ணா, இது முட்டைக்காண்டி பண்ற பிரீடு தான்.
ஓகேங்க.
இதோட நேட்டிவ்னு பார்த்தீங்கன்னா பங்களாதேஷ் பிரீடுங்க.
ஓகே.
பங்களாதேஷ் பிரீடு வந்து பார்த்தீங்கன்னா பங்களாதேஷோட நாட்டு இன கோழியும் இப்போ அமெரிக்கா பயோமிக்கு கோழியும் ரெண்டும் மிங்கிள் பண்ணதுக்கு பேரு தான் வந்து சோனாலி.
ம். சோனாலி கிடையாது,
சோனாலின்னு ஒரு நேம் தனியாக கிடையாது. இது ரெண்டுமே பிரீடு மிக்ஸ் பண்ணி நம்ம இதுக்காண்டி நம்மளுடைய தட்பவெப்ப நிலைக்காண்டி நல்லா இருக்குன்றதுக்காண்டி இது பண்ண பிரீடுங்க.
பிரீடு.
இந்த பிரீடு வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய ஏரியால வந்து நல்ல ஒரு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்குங்க.
ஓகே ஓகே ஓகேங்க.
இது ஏன்னா எல்லாரும் வாங்கி வளர்க்கக்கூடிய இதுல இருக்கு. இதுக்கு முன்னாடி இந்த அசில் கிராஸ் பார்த்திருப்பீங்க, கிரிராஜா, கிராமப்பிரியாலாம் பார்த்திருப்பீங்க.
கட்டாயமாங்க.
இதுங்கெல்லாம் என்ன ஆகும்னா ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ்ல ரொம்ப சளி அதிகமாகி கோழி இறப்பு அதிகமாயிரும்.
ஓகேங்க.
இப்போ வாங்கி வளர்க்குறாங்கன்னா பெரிய லெவல்ல பண்ண முடியறதில்ல முட்டைக்காண்டி பண்றவங்க.
ஓகே, பண்ண முடியறதில்ல.
இப்ப இந்த பீரியட்ல வந்து பயோமிக் அதிகமா இருக்கிறதுனால நல்ல ஒரு நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப அதிகமா இருக்குன்னு, அதனால இந்த பிரீடு வந்து இப்ப நல்லா ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்குன்னு.
சரிங்க. அதிகமாக இருக்கு, ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு. ஏன்னா யூடியூப் திறந்தா எங்க பார்த்தாலும் சோனாலி கோழி பத்தி தான் அதிகமாக பேசிக்கிட்டு இருக்காங்க.
ஆமாங்க, கண்டிப்பாண்ணா, கண்டிப்பாண்ணா.
பிரதர், இப்போ எனக்கு என்ன டவுட் அப்படின்னா, முட்டை கோழி, அதாவது வந்து முட்டை உற்பத்திக்கான கோழி அப்படின்னு எடுத்துட்டா நிறைய வகைகள் இருக்கு.
ம் ஆ ஆமாண்ணே.
கடக்நாத் இருக்கு, கைரளி இருக்கு, BV38 இருக்கு, கிரிராஜா இருக்கு, இன்னும் பேரே தெரியாத நிறைய வகைகள் எல்லாம் இருக்கு.
கிராமப்பிரியா இருக்கு, ராஜா இருக்கு, அந்த மாதிரி நிறைய.
ஏல கிராமப்பிரியா, ஆமா, வனராஜா, முன்னாடி வனராஜான்னு ஒண்ணு இருந்தது.
வனராஜான்னு ஒண்ணு இருந்த ஒரே கலர்ல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஷார்ட்டா குள்ளமா இருக்கும்.
ஆமா, ஷார்ட்டா.
இப்ப ரெட் ஐலாண்டு, இப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கு காவேரின்னு ஒரு பிரீடு இப்ப வதந்தியை கிளப்பிட்டு இருக்காங்க.
அப்புறம் இந்த ரெட் ஐலாண்டு. ஆமா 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 ஆமா, எல்லாமே நடந்துட்டு இருக்கு.
எல்லாமே அப்படியே கிளப்பி விடுறது தான். ஆமாங்கண்ணா.
அதுல இருந்து இந்த சோனாலி என்ன மாறுபடுது, என்ன வித்தியாசம் நமக்கு?
இதுல சோனாலியோட மெயின் அட்வான்டேஜே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கொத்திக்கிற பிரச்சனை கிடையாதுன்னு.
சுத்தமா கிடையாது.
சுத்தமா கொத்திக்கிற பிரச்சனை கிடையாது.
சரிங்க.
ஃபீடை வந்து நீங்க ட்ரை பண்ற பட்சத்துல, அதாவது தீவனம் கம்மியா போடுன்ற பட்சத்துல சண்டை ஓவரா அடிச்சுக்கும்.
ஓகே, சரி, ஓகே ஓகே,
இது வந்து கொத்திக்காதுங்க. கோழியை கோழியை அடிச்சு சாப்பிட்ற அளவுக்கு குணம் இதுக்கு கிடையாது.
அந்த குணம் கிடையாது.
இதுல ஒண்ணு.
சரிங்க.
இன்னொன்னு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி தாங்க.
Okay okay okay.
இன்னொன்னு வந்து முட்டை ஈல்டுங்க.
ஈல்டு
ஈல்டு இதுல என்ன பாத்தீங்கன்னா கலர் முட்டை ஈல்டுல வந்து பாத்தீங்கன்னா நமக்கு 48 கிராமுக்கு மேல முட்டையோட வெயிட் அதிகமா வராதுங்க.
வராது.
48ல இருந்து 52 கிராம் அதிகபட்ச வெயிட்.
ஓகேங்க. சரிங்க.
இதுதான் நம்ம நாட்டு கோழியில வந்து சிறுவடை கோழி முட்டைன்னு நம்ம சொல்லுவோம்.
முட்டையோட சைஸ் அந்த அளவுக்கு தான் இருக்கும்,
இந்த அளவுக்கு தான். பெருவடையில இன்னும் கொஞ்சம் ஒரு 10 கிராம் சேர்ந்து வரும்.
சேர்ந்து வரும்.
ஸோ நம்ம சிறுவடை கோழி முட்டை சைஸுக்கு இருக்கும்.
கருவோட திக்னஸ் வந்து நார்மலா இருக்கிற மாதிரி தான் இருக்கும். எல்லாரும் சொல்ற மாதிரி இதுல திக்னஸ் ரொம்ப ஹெவியா இருக்கும், ரொம்ப டார்க் ரெட்டா இருக்கும், அந்த இதெல்லாம் கிடையாது. நீங்க வெளி மேய்ச்சல விட்டு வளர்த்தீங்கன்னா நல்ல கருவோட திக்னஸ் ஹெவியா இருக்கும்.
ஓகே ஓகே ஓகே.
கம்பெனி ஃபீடு போட்டு வளர்த்தீங்கன்னா என்ன பிராய்லர் கோழியில கரு திக்னஸ் எப்படி இருக்கோ அப்படிதான் இதுலயும் இருக்கும்.
சரிங்க பிரதர். இப்போ வந்து முட்டை அதிகமா உற்பத்தி கொடுக்கக்கூடிய ஒரு இனம் அப்படின்னு சொல்றீங்க.
ஆமாங்கண்ணா.
வருஷத்துக்கு என்ன இதோட ஈல்டு எவ்வளவா இருக்கும்?
ஆனா சராசரி இப்ப பாத்தீங்கன்னா நம்ம பண்ண முறையில நாங்க பண்ணிட்டு இருக்கோம் 240 அதிகபட்சம் எடுத்திருக்கோம்.
அதாவது பண்ணை முறைன்னா ஆள்கூல முறையில ஷெட்டுக்குள்ள வச்சு வளர்த்துறது
ஆமா, எந்த இதுவுமே வெளியே ஒரு கோழி கூட வெளியே போகாது. பண்ணை முறையிலே இருக்கிறதுல வந்து 240 முட்டை எடுத்துட்டு இருக்கோம் ஒரு வருஷத்துக்கு.
எடுத்துட்டு இருக்கோம். ஓகே.
இதே வெளிமேய்ச்சல் விடுறவங்களுக்கு ஒரு 20 முட்டை டிராப் ஆகுதுங்க.
ஒருவேளை லேயர் கேஜில் போட்டோம்னா
லேயர் கேஜில் போட்டாலும் அந்த 240 முட்டை சாலிடா எடுத்துட்டு போகலாம்.
சாலிடா எடுத்துடலாம்.
இன்னும் ஒரு 15 முட்டை சேர்ந்து கூட எடுக்கலாம்.
ஓகே, அதாவது குவான்டிட்டி அதிகமாகுமே தவிர குறையிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
குறையறதுக்கு வாய்ப்பு இல்லை.
சரிங்க பிரதர்.
இதுல வந்து பிரீடு சூசிங் தானே.
ஓகே
இப்ப பாத்தீங்கன்னா நாம பண்ற பிரீடு பாத்தீங்கன்னா பயோமிக் மிக்சட் பிரீடுங்க.
ஓகேங்க.
இதுல நம்ம இந்த பர்சன்டேஜ் வருது.
ஓகே.
இதுலயே வந்து பாத்தீங்கன்னா இந்த வெஸ்ட் பெங்கால்ல இருந்து எடுத்துட்டு வராங்க.
சரிங்க.
ஒன்லி சோனாலி, பயோமிக் இல்லாம வெறும் சோனாலி மட்டுமே எடுத்துட்டு வராங்க.
ஓகே,
அந்த பிரீட்ல வந்து இவ்வளவு ஈல்டு எதிர்பார்க்க முடியாது நீங்க.
எதிர்பார்க்க முடியாது. ஸோ இதுலயே வெரைட்டிஸ் இருக்கு அப்போ.
ஆமா ஆமா, நிறைய வெரைட்டி இருக்கு. இதுலயே வந்து பாத்தீங்கன்னா சோனாலின்னு நேம் மட்டும் தான் சோனாலின்னு சொல்லுவாங்களே தவிர அது ஒரிஜினல் சோனாலியா இருக்காது.
ஓகே. சரிங்க. இருக்காது.
இப்ப இந்த காவேரி பிரீடுன்னு ஒண்ணு இருக்குங்க, அது பாக்கிறதுக்கு டிட்டோ சோனாலி மாதிரியே இருக்கும்.
ஆமா.
இது போக பாத்தீங்கன்னா இது இருக்கும் டிபி கிராஸ்.
ஓகே ஓகே ஓகே.
டிபி கிராஸும் பாத்தீங்கன்னா சோனாலி மாதிரியே இருக்கும்.
சரிங்க சரிங்க.
மைசூர் நாட்டின்னு ஒண்ணு இருக்குங்க, அதுவும் சோனாலி மாதிரியே தான் இருக்கும்.
ஓகே.
டிபிக்கு இது பாத்தீங்கன்னா குள்ள நாட்டின்னு ஒண்ணு சொல்லுவாங்க, அதுவும் சோனாலி மாதிரியே தான் இருக்கும்.
சரிங்க.
இது எல்லாமே பாத்தீங்கன்னா கலர்ல மட்டும்தான் டிஃப்ரெண்ட் இருக்கும், வளர்ச்சியோ இது எல்லாமே ஒரே மாதிரி இருக்கும்.
எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும். சரிங்க. ஓகே.
இதுல முட்டை ஈல்டு மாறும், அதே மாதிரி நோய் எதிர்ப்பு சக்தியும் மாறும்.
மாறும். ஓகே ஓகே ஓகே. அருமையா சொன்னீங்க. அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா பொதுவாகவே இந்த முட்டையிடும் கோழிகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அது கடக்நாத்து, கைரளி எதுவா வேணாலும் இருக்கட்டும், அதிக தீவனம் உட்கொள்ளும். சோ தீவனத்துக்கும் முட்டையோட காஸ்ட்டுக்கும் வந்து கம்பேர் பண்ணி பார்த்தா பெருசா லாபம் கிடைக்காது அப்படிம்பாங்க.
காஸ்ட்டுக்கும் ஈக்குவலாவே இருக்கும் அப்படின்னு.
இதுல எப்படிங்க?
ஏன்னா இது வந்து பாத்தீங்கன்னா சாலிடா போட்ட சேவல் வந்து 100 கிராம் சாப்பிடணும் ஒரு முட்டை வைக்கும் பருவத்துல.
சரிங்க. ஓகே
அதே மாதிரி பொட்டைக்கோழி வந்து 90 கிராம் சாப்பிடணும்.
ஓகேங்க.
இந்த 90 கிராம் கொடுத்தீங்கன்னா 48 கிராம் முட்டை சைஸ் நீங்க சாலிடா எடுக்கலாம்.
எடுக்க முடியும்.
10 கிராம் பிளஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. என்ன பிரச்சனைனா நீங்க ஃபீடு போடுற மெத்தேடை பொறுத்து.
ஓகே. சரி. ஓகே.
எப்படின்னா இப்ப நாங்க வந்து பாத்தீங்கன்னா ஒன் டைம் டாப் அப்னு சொல்லுவோம்.
சரிங்க.
ஒரே டைம் வந்து இன்னைக்கு ஒரு கோழி ஒரு 100 கோழி இருக்குன்னா 100 கோழிக்கு வந்து 9 கிலோ பொட்டை கோழி மட்டும் இருந்தா 9 கோழி, சேவல் கலந்து இருந்தா 10 கிலோ.
ஓகே. 9 கிலோ. ஓகே.
இந்த 10 கிலோ ஃபீடும் நாங்க என்ன பண்ணுவோம்னா ஒரே டைம் டாப் அப் பண்ணிடுவோம்.
10 கிலோ. ஓகே
அப்படி பண்ணும் பட்சத்துல என்ன பண்ணா அதோட லிமிடேஷன் இவ்வளவுதான், அது கரெக்டா மெதுவா சாப்பிட்டுட்டு வரும்.
ஓகே.
சில பேர் என்ன பண்ணுவாங்க, காலையில 2 கிலோ, மதியம் 2 கிலோ, சாயந்தரம் ஒரு 3 கிலோன்னு போட்டு அந்த கோழியை அலைய விடுவாங்க.
ம். ஓகே. சரிங்க. ஓகே ஓகே. ஸ்ப்ளிட் பண்ணி போடுறதுனால.
அப்படி ஆமா, அப்படி அலைய விடுறதுனால என்னன்னா இன்னும் ஒரு 10 கிராம் சேர்ந்து கோழி எடுக்க ஆரம்பிச்சிடும்.
Okay okay okay.
என்னன்னா ஃபீடு கிடைக்காது, நம்ம இந்த டைம்ல அதிகமா சாப்பிட்டுக்கணும்னு அதோட மென்டாலிட்டியில இதாகி ஃபீடு அதிகமா ஒரு 10 கிராம் சேர்ந்து எடுக்கும்.
ஆ. ஓகே. சரிங்க.
இதுதான் அந்த 10 கிராம் ரேஷியோ. மேக்சிமம் நீங்க 100 கிராம் தாண்டாதுங்க சோனாலி.
Okay brother,
original சோனாலியா இருந்தா 100 கிராம் தான்.
அருமையா சொன்னீங்க. 100 கிராமுக்கு மேல வந்து தீவன செலவு ஆகாது.
ஆமா, 100 கிராம் இன்னைக்கு சராசரி நீங்க கிலோ வந்து 30 ரூபாங்க.
சரிங்க.
தீவன ஃபீடு.
ஓகேங்க.
30 ரூபாய்க்கு நீங்க எடுத்தீங்கன்னா ஒரு 100 கிராம்ன்றது உங்களுக்கு 3 ரூபா கால்குலேஷன்ல தாங்க வரும்.
சரி. ஆவரேஜ் 3 ரூபா கால்குலேஷன் வரும்.
3 ரூபா ஒரு கோழிக்கு, ஒரு நாளைக்கு முட்டை வைக்கிற கோழிக்கு 3 ரூபா தாங்க சராசரி.
ரொம்ப கம்மியா தெரியுதுங்களே, உண்மைதானா இது?
இல்ல இதுதான் நாம ரியாலிட்டியாவே சொல்லிட்டு இருக்கோம்.
சரி, சொல்லிட்டீங்க, டோட்டலாவே சொல்லிட்டீங்க.
ஆமா, 3 ரூபா தான். நீங்க அந்த 3 ரூபாயில வந்து நீங்க ஒரு 100 கோழி வச்சிருந்தீங்கன்னா 60 முட்டை எடுத்தா என்ன ஆச்சுங்க?
சரி, கண்டிப்பா கண்டிப்பா.
600 ரூபா ஆச்சுங்க. நீங்க 10 கிலோக்கு 300 ரூபா தான் செலவு.
600 ரூபா ஆகுது. உண்மை.
பாதிக்கு பாதி கண்டிப்பா முட்டை பிசினஸ்ல லாபம் இருக்குங்க.
சரி,
அது வந்து நீங்க பண்ற மார்க்கெட்டிங் ஒண்ணு இருக்கு, நீங்க யாருக்கிட்ட எடுத்துட்டு போய் கொடுக்குறேன்னு ஒண்ணு இருக்குங்க.
ஓகே, சரிங்க,
அதே மாதிரி நீங்க என்ன மாதிரி தீவனம் யூஸ் பண்றீங்கன்றது ஒண்ணு இருக்கு. சில பேர் பயந்துகிட்டு என்ன பண்றாங்கன்னா அரிசி கலக்க ஆரம்பிச்சிடுறாங்க.
இருக்கு. ஓகே ஓகே,
அப்ப அரிசி கலக்கும் போது என்ன ஆகுதுன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா ஈல்டு கம்மியாயிரும்.
கம்மி ஆயிடும்.
ஆமா, ஈல்டு கம்மியாயிரும். நீங்க அரிசிக்கு பதிலு மக்காச்சோளம் போகலாம், கோதுமை போகலாம், கம்பு போகலாம்.
ஓகே, சரிங்க, ஓகே, ம்,
அதே மாதிரி கொஞ்சம் கொழுப்புக்காண்டி இதுவும் கடல புண்ணாக்கு சேர்த்திக்கலாம். இது சேர்த்தனா கூட ஓரளவுக்கு ஈல்டு நல்லா இருக்கும்.
ஓகே ஓகே,
வெறும் அரிசி மட்டுமே நீங்க ட்ரை பண்ணீங்கன்னா கம்பல்சரி கிடைக்காது, ஈல்டு கிடைக்காது.
சரி, ஓகே, கிடைக்காது. இந்த இடத்துல ஒரு கேள்வி வருது பிரதர். இப்போ நம்ம வந்து கான்சென்ட்ரேட்டட் ஃபீட் போடுறோம், அதாவது வந்து கம்பெனி தீவனங்கள் போடுறோம்.
ஆமாங்க ஆமாங்க,
குறிப்பா சொல்லணும்னா முட்டைக்கோழிகளுக்கான இந்த LBLC அப்படிங்கிறத போடுவோம், லேயர் கிரம்பிள் இல்லைங்களா?
கண்டிப்பா லேயர் கம்பல் போடுறாங்க.
இதை தவிர்த்துட்டு நம்ம இயற்கையா நம்மளே வந்து அதுக்கான தீவனத்தை தயாரிச்சு கொடுத்தோம்னா என்ன நடக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்ல ஒண்ணுமே நடக்காதுங்க. இது நான் என்ன சொல்லுவேன்னா, காலையில வந்து கம்பெனி தீவனம் கொடுத்துக்காங்க. உதாரணத்துக்கு வந்து ஒரு 100 கோழியே வச்சுக்காங்களேன்.
சரிங்க
100 கோழிக்கு வந்து நீங்க 10 கிலோ செலவு பண்றீங்கன்னா 5 கிலோ கம்பெனி தீவனம் யூஸ் பண்ணிக்காங்க.
சரிங்க,
மீதி 5 கிலோ வந்து 2 கிலோ பசுந்தீவனம் கொடுங்க.
ஓகே
பசுந்தீவனம்னா ஹைட்ரோபோனிக் கொடுக்கலாம்.
ஓகே,
ஒண்ணு முளைக்கட்டிய பயிர்களை நல்லா வர வச்சு கொடுக்கலாம்.
சரிங்க,
இல்ல முருங்கைத்தலை, அகத்தித்தலை, வேப்பந்தலை, என்ன மாதிரி பசுந்தீவனம் கிடைக்குதோ கீரை வெரைட்டில அது ஒரு 2 கிலோ சேர்த்திக்காங்க.
ஓகே ஓகே ஓகே
ஈவினிங் டைம்ல வந்து நீங்க கம்பு மட்டுமே கூட கொடுக்கலாம்.
ஓகே,
கம்போட கொஞ்சோண்டு கடல புண்ணாக்கு கலந்து கொடுத்தாவே உங்களுக்கு 50%. அதுல இப்ப செலவு எவ்வளவு தெரியுமா வருங்க?
சரிங்க.
வெறும் 1.5 ரூபா தாங்க அடக்கம் வரும்.
இதை விடவும் குறையும் இல்லைங்களா?
இதோடையும் உங்களுக்கு 1.5 ரூபாய் நீங்க கம்மி பண்ணலாம்.
ஓகே ஓகே ஓகே,
இப்படிதான் பண்ண முடியும். நீங்க கம்பெனி தீவனமே இல்லாம நாங்களே ப்ரொடக்ஷன் பண்ணி பண்றோம்னா நீங்க அதுக்கு கோழியை அடாப்ட் பண்ண பழகணும்.
சரி, ஓகே ஓகே,
உங்ககிட்ட இருந்தே நீங்க ஒரு 1 மந்த் குஞ்சா வாங்குறீங்கன்னா அந்த 1 மந்த்ல இருந்து இது மாதிரி ஃபீடு கொடுத்து நீங்க பழக்கப்படுத்துறீங்கன்னா, ஆமா பழக்கப்படுத்தீங்கன்னா கோழி கண்டிப்பா உங்களுக்கு அந்த ஈல்டு வரும்.
சரி, பழக்கப்படுத்தணும்.
ஒரு 10 முட்டை 15 முட்டை டிராப் ஆகும், அவ்வளவுதானே தவிர மீதி எந்த பிரச்சனையும் கிடையாது.
ஓகே பிரதர். பிரதர் இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த பொட்டைக்கோழிகள் வந்து முட்டையிடுறதுக்கு எத்தனை ஆண் கோழிகள் வேணும்? அதாவது அந்த ரேஷியோ போடுவோம் இல்லைங்களா? 3:1, 4:1, 5:1 போடுவோம்.
நாங்க போடுறது வந்து 5:1ங்க. 5 பொட்டை கோழி ஒரு சேவலுன்ற ரேஷியோ தான் எங்க ரேஷியோ.
5 5 பொட்டைக்கோழிக்கு ஒரு சேவல்.
இது நாங்க ஏச்சிங் எக்கு மட்டும் தான் பண்றோம், டேபிள் எக்கு நாங்க பண்றது கிடையாது.
சரி, பண்றது இல்ல.
டேபிள் எக்கு பண்றவங்க ஃபார்மிங் மெத்தட்ல பண்றவங்களுக்கு 10க்கு 1 போட்டுக்கலாம்.
10க்கு 1 போட்டாவே போதுமானது.
10க்கு 1 பட்டாவே போதுமானது.
சரி,
இதே கேஜில் பண்றவங்களுக்கு சேவலே தேவை கிடையாது இந்த பிரீடை பொறுத்த வரைக்கும்.
ஓகே ஓகே, அருமையா சொன்னீங்க பிரதர். இப்போ ஒரு சந்தேகம் என்னன்னு கேட்டீங்கன்னா, எப்பவுமே வந்து இந்த முட்டை கோழிகளை வளர்த்துறதோ முட்டை உற்பத்தி பண்றதோ ரொம்ப ஈஸி. அது எல்லாருமே செய்யலாம்.
ஆமா ஆமா, அது நீங்க முட்டை ஈல்டு வந்துடும்.
வீட்டுக்கு பின்னாடி 10 கோழி இருந்தாவே முட்டை உற்பத்தி பண்ணிடலாம்.
வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிறவங்க கிட்ட சேல் பண்ணலாம். ஆனா இந்த மாதிரி வேல்யூமா போகும்போது, ஒரு பண்ணை முறையில வச்சு வேல்யூமா பண்ணும்போது இந்த முட்டையை அழிக்கிறது தான் மிகப்பெரிய ஒரு கஷ்டமா இருக்கு. ஏன்னா ஒவ்வொரு கோழியும் ஒவ்வொரு நிறத்துல முட்டையிடும், ஒவ்வொரு சைஸ்ல முட்டையிடும்.
ஆமாங்க.
இந்த கோழியோட முட்டையை அழிக்கிறது ஈஸியா இருக்கா கஷ்டமா இருக்கா?
இல்ல, இந்த முட்டை கோழி இந்த கோழியை பொறுத்த வரைக்கும் மல்டி கலர் தாங்க. ஒரே கலர் ப்ரௌன் கலர்னா ப்ரௌன் கலர் மட்டும் வராது.
சரி,
லைட் ப்ரௌனு, உங்களுக்கு லைட் ஒயிட்டு, எல்லா கலரும் கிட்டத்தட்ட ஒரு 6 கலர்ல கலந்து வரக்கூடிய முட்டை தான் இந்த முட்டைங்க.
ஓகே, சரி, ஓகேங்க,
இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம சிறுவடை கோழியில என்ன இது முட்டை கலர் வருதோ அதே கலர் தான் வரும்.
ஓகே,
ஸோ வந்து இதுல நீங்க ஒண்ணும் இல்லை, பசுந்தீவனம் ஆட் பண்ணி இந்த முட்டையை சேல்ஸ் பண்ணீங்கன்னா இதோட டேஸ்ட் எல்லாருக்கும் பிடிச்சி போயிருங்க.
பிடிச்சிரும்.
ஏன்னா நாங்க ஏச்சிங்கு பண்றதுனால அந்த பசுந்தீவனத்தை எங்களால ஆட் பண்ண முடியாது. நீங்க டேபிளுக்கா பண்றவங்க பசுந்தீவனத்தை ஆட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு பர்ஃபெக்டா சேல்ஸ் நல்லா இருக்கும்.
சரி சரி, ஓகே, சரி,
உங்களை சுத்தியே பிசினஸ் பண்ணலாம். இன்னைக்கு பெரிய வால்யூம் நல்லாவே நடந்துட்டு இன்னைக்கு எக்ஸ்போர்ட் வரைக்கும் இன்னைக்கு டன் கணக்குல கேட்கறாங்க.
ஓகே,
அதாவது உங்களுக்கு இதுன்னு சொல்லுவாங்க, எப்படி சொல்லுவாங்கன்னா ஒரு 600 பாக்ஸ் 700 பாக்ஸ், ஒரு பாக்ஸுக்கு 360 முட்டை எக்ஸ்போர்ட் கேட்கறாங்க.
உண்மை, ஓகே, கேட்டுட்டு தான் இருக்காங்க, பண்ண முடியறது இல்ல.
பண்ணி தர முடியறது இல்ல. ஆமா, ஏன்னா இன்னைக்கு நல்ல டிமாண்ட் இருக்கக்கூடிய இன்னைக்கு BB38 இப்ப போண்டா கோழி முட்டைன்னு எல்லாருக்கும் தெரிய வந்துருச்சு.
சரி, ஓகே ஓகே,
அதனால ஒரு நாட்டுக்கோழி முட்டை தேடி வராங்க நிறைய பேர்.
சரிங்க சரி. அதாவது வந்து எப்படியும் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு நிதர்சனமான உண்மை என்னன்னா, பெருவிடையில இருந்தோ இல்ல சிறுவிடையில இருந்தோ முட்டை உற்பத்தி பண்ண முடியாது.
அது என்ன, நீங்க எவ்வளோ பெரிய ஃபார்ம் நடத்தினாலும் சரி, எவ்வளவு பெரிய ஃபேக்டரி நடத்தினாலுமே அதுல நாம எடுக்க முடியாதுன்னு எல்லாருக்குமே தெரியும்.
சரி, ஓகே, ஆமா, ஏன்னா வீட்டு தேவைக்காக எடுத்துக்கலாமே தவிர ஒரு கமர்ஷியல் வேல்யூம்ல எடுக்க முடியாது இல்லைங்களா?
நம்மளுடைய பிசினஸ் ரீதியா இன்னைக்கு நாட்டுக்கோழி முட்டைன்னு சென்னையில கூடை மேல தூக்கிட்டு விற்கிறாங்க. அது எல்லாமே 100% நாட்டுக்கோழி முட்டைன்னு கிடையவே கிடையாது.
கண்டிப்பா
அது சோனாலி முட்டையும் உங்களால சொல்ல முடியாது.
கிடையவே கிடையாது.
எல்லா பலதரப்பு முட்டைகளும் அதுல கலந்துதான் கிடக்கும்.
ஓகே, கலந்துதான் இருக்கு.
அதுக்கு இது நீங்க சோனாலி கோழி முட்டையே டீசெண்டா எனக்கு சோனாலி கோழி முட்டைனே மக்கள் கேட்கறத பொறுத்து தாங்க பிசினஸ் நடக்கும்.
கட்டாயமா கட்டாயமா அதுக்கான டிமாண்டை உருவாக்கிட்டோம்னா நம்ம வந்து அதை சொல்லியே விற்கலாம்.
ஆட்டோமேட்டிக்கா இன்னைக்கு. ஆமா, இன்னைக்கு சூப்பர் மார்க்கெட்ல பாத்தீங்கன்னா லேபிளிங் போட்டு சோனாலி முட்டைனே சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு நாட்டுக்கோழி முட்டைன்னு தெளிவாவே இது சோனாலி முட்டைங்க, ஆனா நல்ல குவாலிட்டி இருக்கு, நல்ல புரோட்டீன் இருக்குன்னு தெளிவாவே சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
பண்ணிட்டு இருக்காங்க. ஓகே, சரி. இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த முட்டையை வந்து நீங்க ஹோல்சேலா என்ன பிரைஸுக்கு சேல் பண்ணலாம், ரீட்டைலா என்ன பிரைஸுக்கு சேல் பண்ணலாம்? ஏன்னா இப்போ புதுசா ஒருத்தங்க பண்ண ஆரம்பிக்கணும்னா இந்த விஷயத்தை தெரியாம பண்ண முடியாது இல்லைங்களா?
இல்ல, பண்ண முடியாதுங்க. இப்ப ஏரியாவை பொறுத்து தாங்க.
சரிங்க, ஓகே
இன்னொன்னு வந்து நீங்க விற்கிற ஆளை பொறுத்து தாங்க.
ஓகே,
ஒண்ணு நீங்க புரோக்கரோ ஒரு இடைத்தரகர்கிட்டயோ முட்டை கொடுக்கும் போது இன்னைக்கு 8 ரூபாய்க்கு மேல கம்பல்சரி எடுக்க மாட்டாங்க.
சரிங்க, ஓகே,
ஏன்னா அவன் 8 ரூபாய்க்கு எடுத்தாதான் அவன் ஒரு 2 ரூபா மார்ஜின் வச்சு 10 ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ண முடியும்.
சரிங்க,
இன்னைக்கு நீங்க சூப்பர் மார்க்கெட்ல கொடுத்தா சூப்பர் மார்க்கெட்ல 10 ரூபாய்க்கு எடுத்துக்கிறாங்க.
எடுத்துக்கிறாங்க.
தாராளமா 10 ரூபாய்க்கு எடுத்து 12 ரூபாய்க்கு லேபிளிங் போடுறாங்க.
ஓகே
இதுதான் நீங்க எந்த இடத்துல அந்த பொருள் இதே இன்னைக்கு ஒரு டைரக்டா நீங்க கஸ்டமர் கிட்ட கொடுக்குறீங்கன்னா கஸ்டமருக்கு 15 ரூபாய் வரைக்கும் இன்னைக்கு சேல்ஸ் போயிட்டு இருக்குங்க.
ஓகே, ஸோ மார்க்கெட்டிங்ல தான் விஷயம் இருக்கு.
நாம மார்க்கெட்டிங் தான் விஷயம்.
ஓகே,
இப்போ உங்களுக்கான குவாலிட்டி, உங்களுக்கு என்ன சிம்பிளான மெத்தடுங்க.
சரி,
உங்க கோழியை குவாலிட்டியா எந்த அளவுக்கு நீங்க ரெடி பண்றன்றதை பொறுத்து தாங்க.
ஓகே,
நீங்க செலவை கம்மி பண்ணி குவாலிட்டியா உருவாக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு பிசினஸ் இருந்துட்டே இருக்கும்.
சரி, Okay okay. அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த முட்டைக்காக மட்டும்தான் இந்த கோழியா, இல்ல கறி தேவைக்காகவும் இதை உற்பத்தி பண்ணலாமா?
இல்ல, இது கறிக்கும் மெயினா இதோட பர்பஸே 2 பர்பஸ் தான். இன்னைக்கு ஒரு அதிகபட்ச பொட்டைக்கோழியோட வெயிட் பாத்தீங்கன்னா 1,300ல இருந்து 1,500 வருங்க.
சரி, ஓ
சேவலோட அதிகபட்ச வெயிட்டே பாத்தீங்கன்னா நம்ம பேரண்ட்டை பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அதிகபட்ச வெயிட்டே வந்து 1.5ல இருந்து 2 கிலோ வரைக்கும் வருங்க.
சரி. ஓகே.
இது ஈல்டு வந்து இந்த 1.5 கிலோன்றது 4.5 மாசத்துல.
சரிங்க.
அதே வந்து பொட்டைக்கோழியோட வெயிட் 1,300ன்றது 4.5 மாசத்துல வந்துருங்க.
Okay okay
இதே வந்து நீங்க ஒரு வருஷம் கோழி வச்சுக்க போறீங்கன்னா மேக்ஸிமம் வெயிட் வந்து பாத்தீங்கன்னா சேவலோட 2 கிலோவும் பொட்டைக்கோழி இது 1.5 கிலோவும் 1,700 வரைக்கும் கூட பொட்டைக்கோழி வருங்க.
Okay okay.
So இப்படி பண்ணும்போது நமக்கு கறிக்கு இது தாராளமா கொடுத்துட்டு போகலாம். நம்ம ஊர் சிறுவடையோட வெயிட் வந்து பாத்தீங்கன்னா 900 கிராம்ல இருந்து 1,200 தான்.
1,200 தான் ஹையஸ்ட்.
சேவல் வந்து 1,500க்கு மேல போகாது. இதுதான் ஒரிஜினல் சிறுவடைங்க.
கண்டிப்பா. ஓகேங்க.
ஓகேங்களா?
சரி.
இதுக்கு காட்டிலும் இது பெட்டரா தான் இருக்கு. ஆனா சிறுவடை கோழியே இன்னைக்கு நல்ல மூவ்மெண்ட்ல தான் இருக்கு.
ஓகே
ஸோ அதுக்கு நிகரா வந்து இது இன்னைக்கு சேல்ஸ் போயிட்டு தான் இருக்கு.
ஓகே ஓகே. சரி.
என்னன்னா பண்ணை முறையில கொடுக்கும்போது விலை கொஞ்சம் கம்மியா எடுக்கிறாங்க.
ஓகே.
வெளிமேய்ச்சல்ல கொடுக்கும்போது நல்லா தாராளமா 350 ரூபா வரைக்கும் கிலோ எடுத்துட்டு தான் இருக்கு.
எடுத்துட்டு தான் இருக்காங்க. ஸோ அழிக்கிறது ஒரு பெரிய கஷ்டமா இருக்காது.
பெரிய கஷ்டம் இல்லை. இன்னைக்கு கடை தேவை அதிகமா இருக்குங்க. இன்னைக்கு மக்கள் வந்து நீடு ரொம்ப பிராய்லரை விட்டு வெளியே வரத்துக்கு ரொம்ப ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க.
சரிங்க. கட்டாயமா
இன்னைக்கு அவங்களுக்கு வந்து இது மாதிரி கோழி கிடைக்காதனாலதான் அதை விட்டு வெளியே வர முடியல.
வர முடியல. அருமையா சொன்னீங்க பிரதர். அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா எப்பவுமே இந்த முட்டை கோழியானது வந்து ஒரு வருடத்தில், அதாவது முதல் வருடத்துல வந்து அதிக ஈல்டும், இரண்டாவது வருடம் போகும்போது, மூன்றாவது வருடம் அடுத்த பேட்ச் போகும்போது வந்து பாத்தீங்கன்னா ஈல்டு கம்மியாகும். ஸோ எத்தனை காலம் வந்து நம்ம இந்த பேட்சை வந்து வச்சிருக்கலாம் கையில?
இப்ப முட்டை வைக்கிறதுல இருந்து ஒரு வருஷத்துக்கு மேல வச்சுக்க வேண்டாம்னு என்னுடைய இதுங்க.
ஒரு வருஷம்.
ஒரு வருஷம் தாராளமா 365 நாள் நீங்க பயன்படுத்திக்கலாம்.
ஓகே. அதுக்கப்புறம் அழிச்சிடணும்.
முட்டை போட்ட நாள் அதுக்கப்புறம் அதை நீங்க கறிக்கு கொடுத்தீங்கன்னா தான் உங்களுக்கு ப்ராஃபிட்.
ப்ராஃபிட்.
அதாவது நீங்க உற்பத்தி செலவு வந்து இது கறிக்கு கொடுக்கும் போது உங்களுக்கு அந்த செலவு ஈக்குவல் பண்ணிக்க, முட்டை போட்டது ஃபுல்லாவே ஃப்ரீன்ற காசுல வந்துடும் உங்களுக்கு.
Okay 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 okay.
ஏன்னா அதுக்கு மேலேயும் நீங்க இதை பயன்படுத்தலாம், பயன்படுத்தக்கூடாதுன்னு கிடையாது. உங்களுக்கு அந்த ஈல்டு கம்மியாகும். நீங்க செலவு பண்றதுக்கும், அதாவது நீங்க கொடுக்குற இன்புட்டுக்கும் அவுட்புட்டுக்கும் காஸ்ட் வைஸ்ல வந்து உங்களுக்கு டிஃப்ரெண்ட் இருக்காது, ஒரே மாதிரி காஸ்ட் தான் இருக்கும்.
டிஃப்ரெண்ட் இருக்காது. ஸோ லாபம் பெருசா கிடைக்காது இல்லைங்களா?
அதனால ஆமா, அதை நீங்க சேல்ஸ் பண்றது பெட்டர் தான்.
சரிங்க brother.
1 இயருக்கு மேலேயும் நீங்க கோழி கடையில கொடுக்கும்போது ரொம்ப கறி முத்தலான்னு ஃபீல் பண்ணுவாங்க. ரொம்ப over முத்தலும் எடுக்க மாட்டாங்க கடையில.
Okay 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 okay.
1 year தாராளமா வச்சிருந்து கொடுக்கலாங்க.
சரிங்க பிரதர். இப்போ வந்து நம்ம புதுசாக ஒரு பண்ணை ஆரம்பிக்கிறோம். இந்த சோனாலி கோழி வச்சு நம்ம பண்ண போறோம் அப்படின்னா நம்ம செட் அமைப்பு எப்படி இருக்கணும்? அதுக்குன்னு பர்டிகுலர் ஏதாவது ஒரு ரெக்குயர்மெண்ட்ஸோ இல்லை வந்து மெஷர்மெண்ட்டோ அந்த மாதிரி ஏதாவது இருக்கா? இல்லை நார்மலா நம்ம பண்ணை முறையில் வளர்த்தலாமா?
அப்படி இல்ல, இதை பண்ணை முறையில பண்ணலாங்க தாராளமா.
சரிங்க.
பண்ணை முறையில பண்றவங்களுக்கு வந்து என்னுடைய சஜஷன் என்னன்னா, லென்த் எவ்வளவு வேணா போட்டுக்காங்க.
ஓகே
நீளம் வந்து நீங்க எவ்வளவு வேணா 100 அடியோ 200 அடியோ இல்ல 80 அடியோ 90 அடியோ, அது உங்களுடைய விருப்பத்துக்கு உங்களுடைய பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி போடுங்க.
ஓகே.
அகலம் வந்து 22 அடிக்கு மேல போடாதீங்க.
அதாவது இந்த பிராய்லர் பண்ணையோட அமைப்பு இல்லைங்களா?
ஆமா, இப்ப ஏன்னா அது வந்து ஸ்டாண்டர்ட் மெஷர்மெண்ட்.
ஸ்டாண்டர்ட் மெஷர்மெண்ட். சரிங்க.
ஏன்னா அந்த காற்றோட அளவு வந்து பண்ணைக்குள்ள இருக்கணும். அந்த காத்தோட்டம் நீங்க 30 அடி அகலம் போகும்போது காத்தோட்டம் கம்மியாயிரும் பண்ணைக்குள்ள.
ஓகே ஓகே. சரி.
ஸோ நமக்கு அந்த கண் எரிச்சல், இந்த எச்சத்தோட இதெல்லாம் பட்டு நமக்கு கண் எரிச்சல் அதிகமாக வரும், கோழிக்கு நோய் பாதிப்பு அதிகமாக வரும்.
ஓகே. சரி.
ஸோ 22 அடின்றது வந்து ஸ்டாண்டர்டா நீங்க ஃபாலோ பண்ணிக்கலாம்.
ஸ்டாண்டர்டான மெஷர்மெண்ட்டாக வச்சுக்கலாம்.
இல்ல சில பேர் வந்து பண்ணை நீங்க எப்படி வேணா போட்டுட்டு நைட்ல மட்டும் பண்ணைக்குள்ள அடிப்பாங்க, பகல் ஃபுல்லா தோட்டத்துல 1 ஏக்கரா 2 ஏக்கரா தோட்டத்துல வளர்க்குவாங்க.
மேய்ச்சல்ல இருக்கிற மாதிரி பிரச்சனையுமே கிடையாது.
அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. நைட்ல அடையிறதுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது.
ஒரு அப்ராக்சிமேட் கணக்கு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு எத்தனை கோழி விடலாங்க?
ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வந்து என்னுடைய கணக்கு வந்து 1.5 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஒரு கோழி தாங்க. எல்லாரும் சஜஷன் ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஒரு கோழி சொல்லுவாங்க.
ஓகே. சரிங்க.
என்னை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஃப்ரீயா இருந்தா அந்த கோழியோட ஹெல்த் நல்லா இருக்குன்றது என்னுடைய இதுங்க.
ஓகே பிரதர், இவ்வளவு நேரம் வந்து பாத்தீங்கன்னா இந்த சோனாலி கோழி பத்தி ரொம்ப விரிவா சொன்னீங்க.
ஆமாங்க,
இப்போ நாங்க சிக்ஸ் வாங்கணும் அப்படின்னா உங்களை எப்படி அணுகிறது? நீங்க சிக்ஸ் சேல் பண்ணிட்டு இருக்கீங்களா? எங்கெங்கெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க? அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
நாம வந்து ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாவே பண்ணிட்டு இருக்கோங்க.
சரிங்க.
ஆல் ஓவர் இந்தியானா டிரான்ஸ்போர்ட் எந்த அளவுக்கு நம்ம கிட்ட அவைலபிலிட்டி இருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே ஓகே
இன்னொன்று வந்து நம்ம வந்து கொடுக்கறது வந்து 1 டே கொடுக்குறோம், 1 மந்த்து கொடுக்குறோம், 45 டேஸும் கொடுக்குறோம், 2 மந்த்தும் கொடுக்குறோங்க.
சரிங்க சரிங்க. ஓகே ஓகே ஓகே
உங்களுக்கு அதுக்கு மேலே 3 மந்த்தோ இல்லை ஒரு 5 மந்த் எக் லேயிங் ஸ்டேஜில் வேணும் அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி ப்ரொடக்ஷனும் நாங்கள் பண்ணி தரோங்க.
சரிங்க, பண்ணி கொடுக்குறீங்க.
ஆமாங்க,
ஸோ ஆல் ஓவர் இந்தியா கொடுத்துட்டு தான் இருக்கோம். குறிப்பா தமிழ்நாட்டில் எல்லா பகுதிகளுக்கும் பண்ணிட்டு இருக்கோம்.
எல்லா தமிழ்நாட்டில் நீங்கள் பஸ் வசதி உங்களுக்கு பஸ்ஸும் ட்ரெயின் இருந்துச்சுன்னா அந்த ஊருக்கு நீங்கள் மினிமம் 50 கோழி ஆர்டருங்க.
சரிங்க. ஓகே ஓகே மினிமம் 50 கோழியிலேருந்து கொடுக்குறோம்.
மினிமம் நீங்கள் 50 ஒரு வீட்டு தேவைக்கு எனக்கு ஒரு 50 கோழி வேணுங்கன்னு கேட்டிங்கன்னா உங்கள் ஊருக்கு பஸ் வசதி சேலத்துலேருந்து இருந்தால் உங்கள் ஊருக்கு தாராளமாக அனுப்பி வச்சிருவாங்க.
சரி சரி சரிங்க.
பஸ்ஸுக்கான அமௌண்ட் நீங்கள் தான் பே பண்ணிக்கணும்.
ஓகே, டிரான்ஸ்போர்ட் நம்மள சேர்ந்தது.
டிரான்ஸ்போர்ட்டு இதே மாதிரி ஒரு 500 கோழி நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு லைவ் டெலிவரி தாங்க.
சரி. ஓகே.
பஸ்லேயோ ட்ரெயின்லேயோ பண்ணி தர மாட்டோம்.
சரி.
அதாவது ஒரு மாதம் குஞ்சு 500 எடுத்தா, ஒரு நாள் குஞ்சு 500 எடுத்தா அது பஸ்லேயே பண்ணிக்கலாம்.
ஓகே ஓகே,
ஏன்னா எக்காரணத்தை கொண்டு ஃப்ரீ டெலிவரின்னு இங்கே பண்ணவே முடியாதுங்க.
பண்ணிக்கலாம்.
ஃப்ரீ டெலிவரினா ஒன்று உங்ககிட்ட வாங்கி காசு நான் திரும்ப நானே தான் கொடுக்கணும்.
ஓகே ஓகே.
இதுதான் மறைமுகமாக உங்ககிட்ட வாங்கி நான் பண்ண வேண்டியதாக இருக்கும்.
சரிங்க பிரதர்.
ஃப்ரீ டெலிவரி நான் பண்ணுறது கிடையாதுங்க.
ஓகே
ஒன்லி என்ன டிரான்ஸ்போர்ட் காஸ்ட்டோ டீசல் காஸ்ட் மட்டும் எனக்கு பே பண்ணால் நான் அதுக்கான எனது ஓன் வெஹிக்கிள் இருக்குங்க, நம்ம ஓன் வெஹிக்கிள்லேயே பண்ணி கொடுத்துருவோங்க.
ஓகே. சரி, நம்மளே பண்ணி. இந்த வெயிட்டிங் பீரியட்னா எவ்வளோ நாளாக இருக்குங்க?
ஆமாங்க,
நம்ம ஆர்டர் பண்ணதுலேருந்து எப்போ சிக்ஸ் எடுத்துக்கலாம்?
மோஸ்ட்லி வந்து நான் ஆர்டர் பண்ணதுலேருந்து 3 டேஸ், டே ஓல்டை பொறுத்துக்கு மட்டும்தான் 7 டேஸ் ஆர் 10 டேஸ் கேட்பேன்.
சரி.
மீதி எல்லா ப்ரீடுக்குமே அதிகபட்சம் 3 or 4 days மட்டும்தான் நம்மளுக்கு.
ஓகே. ஒரே ஒரு கேள்வி உடச்சு கேட்கிறேன் நான். யாரும் சொல்லாத, மார்க்கெட்ல சொல்லாத ஒரு விஷயத்தை கேட்கிறேன்.
சொல்லுங்க.
என்ன ரேட்டுக்கு சிக்கு கொடுப்பீங்க?
ஆனால் சிக்கு வந்து நான் டே ஓல்டு ஓப்பன் ரேட் வந்து 30 ருபீஸ் தரேன்.
30 ருபீஸ்க்கு.
30 ருபீஸ்க்கு யாரும் இது எல்லாம் 40 45
வெளியில மார்க்கெட்ல விசாரிச்சதை விட இது ரொம்ப கம்மியா தெரியுதுங்களே.
இல்லைங்க. இது உடச்சி கொடுத்துக்கிற சூழ்நிலைக்கு வந்தாச்சுன்னா, ஏன்னா டைரக்டா போய் கஸ்டமருக்கு சேரணும்னு முடிவு பண்ணிட்டு இந்த பிரீடு அவ்வளோ நல்ல பிரீடு, இது எல்லாருக்கிட்டையும் கஸ்டமர்கிட்டே போய் டைரக்டா சேரட்டுமே, இதனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
சரிங்க. ஓகே ஓகே. சரி.
இல்லை 30 ருபீஸ்க்கு ஓப்பன் ரேட், அதாவது 500 குஞ்சுக்கு மேலே எடுத்தா 30 ரூபாங்க.
ஓகே ஓகே ஓகே.
அதே 500 குஞ்சு கீழே எடுத்தா அது நம்ம என்ன கன்சல்ட் பண்ணியோ அதை கொடுத்துருவோங்க. அதே மாதிரி மந்த் ஓல்டு 90 ரூபா தாங்க.
அதை கொடுத்துறோம். ஓகே,
மந்த் ஓல்டு 100 குஞ்சுக்கு மேலே எடுத்தா 90 ரூபா ரேட்டுக்கு கொடுத்துட்டு இருக்குங்க.
கொடுத்துட்டு இருக்கோம்.
90 ரூபா ரேட்டுக்கு கொடுக்குறேங்க.
ரொம்ப அருமையா சொன்னீங்க பிரதர். ஏன்னா சீக்கிரத்துல யாருமே வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி லைவ் டெலிகாஸ்ட்ல எல்லாம் வந்து ரேட் சொல்ல மாட்டாங்க. நீங்க அதை உடைச்சு பேசியிருக்கீங்க.
இல்லை, இதுல எனக்கு ஒன்றும் இல்லைண்ணா, நானே ஓன் ப்ரொடக்ஷனு, என் பேரண்ட்டே எனது, உற்பத்தி எனது, பார்த்துக்கிற லேபருங்களும் என்னுடைய ஓன் பண்ணையில இருக்கு.
கண்டிப்பா. சரி. ஓகே. சரி.
ஸோ எனக்கு காஸ்ட் வைஸ் நான் ரொம்ப கம்மி பண்ணிக்கிறேங்க. எனக்கு மார்ஜின் பெருசா எதிர்பார்க்காது.
ஓகே.
இது எல்லாருக்கிட்டையும் போய் சேர்ந்தா போதும்னு நான் நினைக்கிறேன். இந்த கோழி.
சரிங்க பிரதர், அருமையா சொன்னீங்க. கடைசியா ஒரே ஒரு கேள்வி எனக்கு.
சொல்லுங்க.
இதை வந்து நம்ம எக்கு உற்பத்தி பண்றோம், அதை வந்து நம்மளே வந்து ஒரு இன்குபேட்டர்ல போட்டு சிக்ஸா எடுக்கிறோம் அப்படின்னா அந்த சிக்ஸோட பெர்சன்டேஜ் எவ்வளவு கிடைக்குது நமக்கு?
கண்ணு 80லேருந்து 85% இன்குபேட்டரோட இதை பொறுத்து தான், குவாலிட்டியை பொறுத்து தான் மாறும்.
சரி. ஓகே.
இன்னொன்று வந்து 85% to 90% எல்லாம் எடுத்துட்டு இருக்குங்க.
அந்த அளவுக்கு கிடைக்குதுங்களா?
அந்த அளவுக்கு இது பர்சன்ட் என்னன்னா 6க்கு ஒரு சேவல் கம்பல்சரி இருக்கும்.
ஓகே.
5 பொட்டைக்கோழி போட்டீங்கன்னா ஒரு சேவல் கம்பல்சரி இருக்கும்.
சரிங்க சார். Okay okay.
அது நீங்க எந்த அளவுக்கு மெயின்டைன் பண்ற, அதே மாதிரி நீங்க கொடுக்குற Feed வந்து என்ன மாதிரி ஃபீடு, அதே மாதிரி அந்த முட்டையோட இது நாள் வந்து எத்தனை நாளுன்றதும் தெரியும்.
Feed. Okay okay
அதிகபட்சம் 3 நாளைக்குள்ள நீங்க லோடிங் பண்ணிட்டீங்கன்னா சாலிடா 90% எடுக்கலாங்க.
சரி. Okay okay
எந்த அதுக்கு கேரண்டியே உங்களுக்கு லைவ் உங்களுக்கு வேணும்னா கூட நான் தரேன்.
okay brother, okay. இவ்வளவு நேரம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த சோனாலி கோழி பத்தியும் அதோட முட்டையிடும் திறன் பத்தியும், அது கறிக்காக எப்படி வளர்த்தலாம், முட்டைக்காக எப்படி வளர்த்தலாம், அதே மாதிரி வந்து ஆழ்கூல முறை ஷெட் அமைப்புல எப்படி வளர்த்தலாம், மேய்ச்சல் முறையில் எப்படி வளர்த்தலாம், எல்லா விஷயத்தையும் பிரீஃபா சொன்னீங்க.
ஆமாங்க,
உங்களோட தொடர்பு என்ன நம்ம வீடியோல கொடுத்துடலாம். நம்ம வீடியோ பாக்குற நண்பர்கள் அவங்களுக்கு சோனாலி குஞ்சு வேணும் அப்படின்னா டைரக்டா உங்களை தொடர்பு கொள்வாங்க.
கண்டிப்பாங்கண்ணா.
சரிங்களா? மீண்டும் ஒரு முறை சந்திப்போம் பிரதர்.
ஓகேங்க, நன்றி.
ரொம்ப நன்றிங்க.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.